அவசர சிகிச்சை பிரிவின் வெள்ளை வெளிச்சம் போர்க்களத்தைப் போல குத்தியது. உள்ளே காற்றே பதற்றம், இயந்திரங்களின் இடைவிடாத பீப் பீப் ஒலி, காற்றில் மிதந்த கசப்பான மருந்து கலந்த மணம் மூச்சையே கட்டி போடுவதைப் போல இருந்தது. கதவு திடீரென திறந்து ஒரு பெண்ணை ஸ்ட்ரெச்சரில் கொண்டு வந்தார்கள். அவளது முகத்தில் வலியின் கோடுகள் தெளிவாக படிந்திருந்தன. வயிற்றை பிடித்து கசக்கிக் கொண்டிருந்தாள். இது பிரசவ வலியின் தருணம். நர்ஸ்கள் உடனே சுறுசுறுப்பாக ஆக்கப்பட்டனர். விரைவா ஓடி தயார பண்ணுங்க, ஒரு சீனியர் நர்ஸ் பதட்டமாக கூறினாள். ஸ்ட்ரெச்சர் வளைத்து அறைக்குள் தள்ளப்பட்டது. பெண்ணின் கண்கள் மூடியிருந்தன. ஆனால் வலியால் அலறியவள் திடீரென விழிகள் திறந்தாள். அப்போதே அவளது பார்வை வெள்ளைக்கோட்டில் உள்ளே வந்த அந்த டாக்டரை பார்த்தது. ஒரு கணத்துக்கு அவள் மூச்சே நின்றது. இதயம் தடுக்க தடுக்க நின்றுவிட்டது. அந்த முகம், அந்த கண்கள், அந்த அமைதி. இவன்தான் ஒரு காலத்தில் அவள் திருமணம் செய்தவன். சத்தியங்களுக்கும் வாக்குறுதிகளுக்கும் பிறகும் விவாகரத்து செய்து தனியாக விட்டுவிட்டவன். அந்த தருணத்தில் மருத்துவமனையின் இயந்திர ஓசைகள், ஸ்ட்ரெச்சரின் சத்தம், நர்ஸ்களின் பணியெல்லாம் மறைந்தது. கண்களும் கண்களும் மோதிய அந்த சந்திப்பு மட்டும் உண்மை. நேரமே நின்றுவிட்டது போலிருந்தது. டாக்டரின் முகத்திலும் அதிர்ச்சி. அந்த கணம் இரு உயிர்களுக்குள் புதைந்து கிடந்த கடந்த கால கதவை திறந்தது. அவனது கண்களில் அதிர்ச்சி மற்றும் சொல்லப்படாத சுமை இருந்தது. ஆனால் உடனே தன்னை கடுமையாக்கிக் கொண்டான். மருத்துவரின் தொழில்முறை முகமூடி போட்டுக்கொண்டான். பேஷண்டை லேபர் ரூமுக்கு கொண்டு போங்க என்று அவன் சொன்னான். குரலில் சிறிது நடுக்கம் இருந்தது. பெண் உதட்டை கடித்தாள். வலியும் அவமானமும் கலந்த நிலையில். உடல் வலியில் துடித்தாலும் மனவலி அதைவிட கடுமையாக இருந்தது. அந்த இரவு அவள் மிகவும் தனியாக இருந்தபோது விதி அவளை மறக்க விரும்பிய ஒரே மனிதரின் முன் கொண்டு வந்து நிறுத்தியிருந்தது. லேபர் ரூமுக்குச் செல்லும் ஒவ்வொரு அடியிலும் நினைவுகள் மீண்டு வந்தன. ஒரு காலத்தில் அவனுடன் அவள் கனவுகள் கட்டியிருந்தாள். வீடு, குடும்பம், குழந்தைகள். இன்று அவனே அவளது மருத்துவர், அறிமுகமற்றவன் போல. ஆனால் கடந்த காலத்தின் மிகப்பெரிய பகுதி மற்றவர்கள் எதுவும் அறியவில்லை. அவர்களுக்கு பொது அவசர நிலை. ஆனால் அந்த பெண்ணுக்கும் டாக்டருக்கும் அது வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிர்ச்சி. அவள் படுத்துக்கொண்டே கண்ணீர் வழிந்தது. வலியின் நடுவே உள்ளம் சொல்லிக்கொண்டே இருந்தது, ஏன் இன்று, ஏன் அவனே? டாக்டர் ஆழ்ந்த மூச்சு விட்டான். கையுறைகள் போட்டுக்கொண்டு தொழில்முறை முகத்தோடு முன்னேறினான். ஆனால் அவனது உள்ளத்திலும் பழைய காயம் மீண்டும் திறந்துவிட்டது. இதுவே முதல் கணம். விதி இருவரையும் மீண்டும் எதிர் எதிராக நிறுத்தியது. அது கூட உடல் வலியும் மன வலியும் ஒன்றாக குவிந்த தருணத்தில். இதிலிருந்தே உண்மையான போராட்டம் தொடங்குகிறது. கடந்த காலமும் நிகழ்காலமும், வலியும் கடமையும், உடைந்த உறவும் அழியாத பந்தமும்.
லேபர் ரூமின் பிரகாசமான வெள்ளை ஒளி அவளுள் புதைந்து கிடந்த இருளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. டாக்டரின் குரல் மீண்டும் கேட்டவுடன், தொழில்முறை, குளிர்ச்சியான, ஆனால் எங்கோ பழக்கமான, அவளது மனம் தானாகவே கடந்த காலத்திற்கு இழுக்கப்பட்டது. நினைவுகளின் திரை ஒன்று பின் ஒன்றாக திறக்கத் தொடங்கியது. ஒரு காலத்தில் அந்த மனிதனே அவளது அனைத்தும். அவர்களின் சந்திப்பு மிக எளிய இடத்தில் நடந்தது. கல்லூரி மருத்துவ விழாவில். அப்போது அவள் நர்சிங் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தாள். அவன் இன்டர்ன் டாக்டராக இருந்தான். மென்மையான புன்னகை, தன்னம்பிக்கை நிறைந்த பார்வை, பேசும் விதம், அவனைச் சுற்றியிருந்த எல்லோரும் மங்கியவர்களாகத் தோன்றினார்கள். அந்த ஒரே பார்வையிலேயே அவன் அவளது மனதில் பதிந்து விட்டான். முதலில் நட்பு மலர்ந்தது. கேண்டீனில் சிறிய உரையாடல்கள், நூலகத்தில் புத்தகங்களின் பெயரில் சந்திப்புகள், விடுதித் தளபடியில் இரவு நேரம் நீண்ட சிரிப்பு, நகைச்சுவைகள். அவளுள் ஒரு பாதுகாப்பு உணர்வு உருவானது. இவனே அவளது உலகத்தை தாங்கி நிற்பவன் என. நட்பு மெதுவாக காதலாக மாறியது. அவன் ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் கவனம் செலுத்தினான். படிப்பு அழுத்தத்தில் அவள் சோர்ந்து போகும்போதெல்லாம் அவன் உற்சாகம் ஊட்டினான். அவளது குடும்ப சூழ்நிலை சாதாரணமாக இல்லை. தந்தை இளமையிலேயே மறைந்துவிட்டார். தாய் தனியாக குழந்தைகளை கவனித்தாள். அந்த சூழலில் இந்த உறவு அவளுக்கு தாங்கும் கம்பமாக, நம்பிக்கையாக இருந்தது. சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவர்கள் திருமண முடிவு செய்தனர். கோர்ட் திருமணம், எவ்வித கொண்டாட்டமுமின்றி. அவள் நினைத்தாள், காதல் போதுமானது, வீடு, பணம், மரியாதையெல்லாம் பின்னர் வரும். திருமணத்தின் தொடக்க நாட்கள் கனவு போல இருந்தது. ஒரு சிறிய வாடகை வீடு, சாதாரண சுவர்கள், ஆனால் அறை முழுவதும் பாசம் நிரம்பியிருந்தது. ஆனால் கனவுகளின் ஆயுள் நீண்டதாக இருக்காது. மெல்ல மெல்ல நிஜத்தின் அடிகள் விழுந்தன. டாக்டரின் படிப்பு முடிந்தவுடன் குடும்ப அழுத்தம் அதிகரித்தது. அவனது பெற்றோருக்கு இந்த உறவு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. அவர்களுக்கு பொருத்தமான மருமகள் குடும்பம், அந்தச் சமூக நிலை, அந்தச் செல்வம் முக்கியம். அடிக்கடி கேள்விகள், அடிக்கடி கிண்டல்கள். ஏன் இவளை தேர்ந்தெடுத்தாய்? இது எங்கள் நிலைக்கு பொருந்தாது. தொடக்கத்தில் அவன் மனைவியின் பக்கம் நின்றான். சொன்னான், எனக்கு வேறொன்றும் முக்கியமில்லை, நீ எனது மனைவி, அதுவே போதுமானது. ஆனால் எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் குடும்ப அழுத்தம், சமூகத்தின் பேச்சு மெதுவாக மனதை பாதிக்கத் தொடங்கும். பணத்தட்டுப்பாடு நிலையை மேலும் மோசமாக்கியது. டாக்டரின் வேலை தொடங்கியதும் பொறுப்புகள் அதிகரித்தன. வீட்டு வாடகை, தாயின் சிகிச்சை, அன்றாட தேவைகள், ஒவ்வொரு விஷயத்திலும் சண்டைகள் ஏற்பட்டன.
வேலை முடிந்து சோர்வுடன் வீடு திரும்பும் அவன் மனைவி சிறிய தேவை கூறினால் கோபம் வெடித்துவிடும். புரிதல் தவறுகள் பெருகின. அவன் நினைத்தான், அவள் புரிந்து கொள்ளவில்லை, நான் எல்லோருக்காக போராடுகிறேன். அவள் நினைத்தாள், என் காதல் போதாதா? ஏன் அவன் மாறிப்போனான்? அவர்களுக்குள் அமைதியே ஆழமான பிளவாகியது. உரையாடல்கள் குறைந்து குற்றச்சாட்டுகள் அதிகரித்தன. இரவுகள் இருவரும் ஒரே படுக்கையில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் முதுகு காட்டி படுத்துக் கொள்வார்கள். அந்த அமைதி, அந்த வேதனை மெதுவாக மனதை உடைத்தது. பின் வந்தது எல்லாம் முற்றிலும் சிதைந்த நாள். குடும்ப அழுத்தம், கிண்டல்கள், சண்டைகள் மத்தியில் அவன் விவாகரத்து ஆவணத்தை முன் வைத்தான். அவளது கைகள் நடுங்கின, கண்கள் கலங்கின. ஆனால் அவனது வார்த்தைகள் கடினமாக இருந்தன. இனி முடியாது, நாம் ஒன்றாக செல்ல முடியாது. அந்த கணத்தில் அவள் சிதறி விழுந்தாள். உலகமே சிதறி போனது போல. எவ்வளவு கெஞ்சினாலும் அழுதாலும் கேட்டுக்கொண்டாலும் பயனில்லை. அவன் முடிவில் உறுதியானவன். அவனும் சோர்ந்திருந்தான், அவனுக்கும் பயம் இருந்தது. இந்தச் சுமை இனி தாங்க முடியாது என்று. விவாகரத்து முடிந்தது. அவள் தனியாக இருந்தாள், மீண்டும் தாயின் சிறிய வீட்டில். ஆனால் இந்த முறை அவள் வெறும் மகள் அல்ல, உடைந்த மனைவியாக இருந்தாள். மக்கள் பேசினர். திருமணம் நிலைக்கவில்லை. நிச்சயம் அவளது தவறுதான். உறவினர்களின் பார்வைகள், அயலவர்களின் கேள்விகள் அவளது காயத்தில் உப்பு தேய்த்தது. ஆனால் மிகப்பெரிய சுமை தனிமை. வாழ்க்கை மீண்டும் ஒரு திருப்பம் கொடுத்தது. சில ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த குழந்தை அவளது வாழ்க்கையில் வந்தது. விதி என. யாரின் தவறு, யார் பொறுப்பு, அதை அவள் யோசிப்பதை விட்டுவிட்டாள். அவள் வெறும் நினைத்தாள், இந்த குழந்தை என்னுடையது, என் வலிமை. எதுவாயினும் இதை நான் தனியாக வளர்த்து விடுவேன். ஆனால் இன்று லேபர் ரூமில் வலியில் தவித்துக் கொண்டிருந்த அவள் அந்த முகத்தைக் கண்டதும், அந்த கண்களை பார்த்ததும், அதே மனிதன், அவளது கடந்த காலம் மீண்டும் அவள் முன் நின்றது. அவளது இதயத்தில் கேள்விகள் எதிரொலித்தன. அவன் ஒருபோதும் உண்மையிலேயே என்னை நேசித்தானா? நான் அவனுக்கு வெறும் பொறுப்பா? ஏன் என்னை விட்டுச் சென்றான்? நான் மிகச் சோர்ந்திருந்த தருணத்தில்? டாக்டர் அமைதியாக இருந்தான். முகம் குளிர்ச்சியாக இருந்தாலும் கண்களில் கடந்த காலம் எங்கோ மறைந்திருந்தது. அவன் தொழில்முறை மனிதன், இப்போது வெறும் டாக்டர். ஆனால் அவனுக்கும் தெரியும், இதுவே அவன் கனவுகளை கண்டவள், இழந்தவள். இந்த ஞாபகம் அவளுள் புயல் போல எழுந்தது. மருத்துவமனையின் வெளிச்சம், மருந்தின் மணம், இயந்திரங்களின் ஒலி. இதற்குள் அவளது மனம் கடந்த காலத்தின் தெருக்களில் ஆலயத் தொடங்கியது. அவள் புரிந்து கொண்டாள், இதுவே காரணம் அவள் இன்று தனியாக இருப்பதற்கு. இதுவே காரணம் கர்ப்ப நிலையில் ஒவ்வொரு வலியையும் தனியாக தாங்க வேண்டியதற்கு.
இதுவே காரணம் இதயத்தில் இன்னும் ஒரு வெற்றிடமாக இருப்பதற்கு. ஆனால் இப்போது இந்த கணத்தில் விதி அவளை அதே மனிதனின் முன் நிறுத்தியுள்ளது. உடலும் இதயமும் ஒரே நேரத்தில் உடைந்த தருணத்தில். லேபர் ரூமுக்கு வெளியே நிறையாலையின் கடிகாரம் இரண்டு மணி பதினேழு நிமிடங்கள் காட்டியது. சில நொடிகளில் அதன் டிக் டிக் ஒலி ஜெனரேட்டரின் மெல்லிய கரகரப்பில் கலந்துவிட்டது. வெளியே மழைத்துளிகள் ஜன்னல் கண்ணாடியில் வழிந்தன. உள்ளே ஆன்டிசெப்டிக் வாசனை, லேடெக்ஸ் கையுறைகளின் மணம், இயந்திரங்களின் பீப் பீப், இவை அனைத்தும் உணர்வுகளுக்கான இடத்தை சுருக்கிய ஒரு சூழலை உருவாக்கின. அவள் ஸ்டீல் ரெயிலிங்கை பிடித்து ஆழ்ந்த மூச்சு எடுக்க முயன்றாள். நர்ஸ் அவளது கையை பிடித்து ஆக்சிமீட்டர் அணிவித்து சொன்னாள், ஆழமாக சுவாசியுங்கள், இடைவிடாமல். அவள் தலையசைத்தாள். ஆனால் அடுத்த அலைவலியை உண்டாக்கியதும் மீண்டும் குனிந்தாள். மானிட்டரில் ஸ்டீஜி பேப்பரில் வளையங்கள் தோன்றின. சில நேரம் வேகமாக, சில நேரம் மந்தமாக. நர்ஸ் பேப்பரை விரல்களால் செப்பனிட்டாள். டாக்டர் உள்ளே வந்தான். வெள்ளை கோட், முகக்கவசம், நெற்றியில் வியர்வை, கண்களில் பழைய நம்பிக்கையை நினைவுபடுத்தும் நிலைத்தன்மை. அவன் படுக்கையின் அருகே நின்று அவளை பார்த்தான். பின்பு கண்களை மானிட்டருக்கு மாற்றினான். கான்ட்ராக்ஷன்கள் ஒழுங்காக இருக்கின்றன என்று ரெசிடென்டிடம் மெதுவாக சொன்னான். ஆனால் வலியின் அளவு அதிகமாகிறது. ஃப்ளூயிட் அதிகரிக்கவும், மேலும் வார்ம்பேக் பின்புறம் வையுங்கள். அவளுக்கு நிம்மதி கிடைக்கும். அந்தச் சிறிய வாக்கியம் அவளது உள்ளம் வரை சென்றது. ஏனெனில் ஒரே பார்வையில் அவளுக்கு வலியிலிருந்து சாந்தம் தரும் வழி பின்புறத்தில் சூடு வைப்பது அவன் முன்பே அறிந்திருந்தான். அவள் பேச நினைத்தவுடனே அடுத்த வலி எழுந்தது. அவள் ரெயிலிங்கை மேலும் பிடித்தாள். விரல்களின் கீழ்த்தோல் சிவந்தது. ரெசிடென்ட் கேள்விப்பட்டான். அலர்ஜி? நர்ஸ் ரிப்போர்ட்டில் no known drug allergy sir. ஒரு கணம் அவனது கண்கள் அவளது கண்களை சந்தித்தன. மெதுவாக அவள் சொன்னாள், அமோக்சிசிலின், ரேஷஸ். டாக்டர் உடனே சிவப்பு பேனாவால் எழுதினான், Amoxicillin, history of rash, noted. அவன் பேனாவை மூடியது பழைய நினைவு புத்தகத்தின் பக்கத்தை மடித்தது போல. நர்ஸ் அவளது முதுகில் வார்ம்பேக் வைத்தாள். சூடு பரவிய போது அவளது கண்களில் கண்ணீர் நிரம்பியது, வலியாலும் நினைவாலும். அடுத்த இரண்டு மணி நேரங்களில் டாக்டர் பலமுறை உள்ளே வந்தான். மானிட்டர் பார்த்தான், சார்ட் புதுப்பித்தான், ஒரே தேவையான வார்த்தைகள் மட்டுமே சொன்னான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்குள் சொல்லப்படாத சில விஷயங்கள் கண்களின் மூலையில், சுவாசங்களின் ஒலியில், நீ மற்றும் நீங்கள் என்ற அழைப்புகளுக்குள் நடந்தன. ஒரு தருணத்தில் அவனது உதடுகளில் அவளது பெயர் மீண்டும் வெளிவந்தது. மிக மெதுவாக அவள் பெயர். நீங்கள் நன்றாக செய்கிறீர்கள். அந்தச் சொல்லின் மேன்மை பல வருடங்களுக்குப் பிறகு திறக்கப்பட்ட கதவின் சாவியைப் போலிருந்தது. அவள் தலை அசைத்தாள். மிக மெதுவாக, நான் கேட்டேன்.
வெளியில் மழை அடங்கியது. உள்ளே வலியின் ரிதம் உச்சிக்குச் சென்றது. மானிட்டரில் உயர்ந்த புதிய அலை தோன்றியபோது டாக்டர் மெதுவாக சொன்னான், "Welcome back to the rhythm." அவள் கேட்டாள். அவள் அறிந்தாள், இனி வார்த்தைகளால் இல்லை, பிறப்பின் மொழியில் எழுதப்பட இருக்கிறது. அந்த மொழியில் சொல்லப்படாத உணர்வுகளும் தாமாகவே அர்த்தம் பெறுகின்றன. மூன்றரை மணி அடித்ததும் உள்ளே நடந்து கொண்டிருந்த இயக்கம் தன் வேகத்தை மாற்றிக்கொண்டது. கான்ட்ராக்ஷன்கள் இனி இடைவிடாமல் தொடர்ந்து வரத் தொடங்கின. நர்ஸின் குரலில் அவசரம் அதிகரித்தது. இப்போது புஷ் செய்யும் நேரம். அறையின் விளக்குகள் மாறவில்லை. ஆனால் காற்றில் ஒரு புதுவிதமான பாரம் நிலவியது. அவள் ரெயிலிங்கை பிடித்துக்கொண்டு கண்களை இறுக்கமாக மூடி உள்ளிருந்து எழும் அலைகளை வெளிப்படுத்தத் தொடங்கினாள். வலி அதீதமாக இருந்ததால் தொண்டையிலிருந்து ஒரு கத்தல் கிளம்பியது. உடனே நர்ஸின் வார்த்தைகள் அவளை தாங்கின. ஆமாம், அதுதான். கொஞ்சம் இன்னும். டாக்டர் அருகே நின்றிருந்தான். அவன் கண்கள் மானிட்டரில் இருந்தன. ஆனால் ஒவ்வொரு முறை அவள் புஷ் செய்த போது அவனது விரல்கள் படுக்கை ரெயிலிங்கில் அறியாமலே இறுக்கமாக பிடித்து கொண்டன. அவளது வலி அவனது உடலுக்கும் சென்றது போல. அவன் தன் கழுத்தில் தொங்கியிருந்த ஸ்டெதஸ்கோப்பின் குளிர்ந்த உலோகத்தை பிடித்து தன்னைத்தான் சமநிலைப்படுத்திக் கொண்டான். ஒவ்வொரு புஷ் நேரத்திலும் பழைய நினைவுகள் மின்னின. திருமண நாள், மெழுகுவர்த்தி முன் கழித்த இரவு, விவாகரத்து ஆவணத்தில் கையொப்பமிட்ட அந்த கணம். இன்று அதே மனிதன் அவளுக்கு மிகப்பெரிய போராட்டத்தில் துணை நிற்கின்றான். கொஞ்சம் இன்னும், தலை தெரிகிறது, நர்ஸ் உற்சாகமாகச் சொன்னாள். அவள் கடைசி திறனைச் செலுத்தினாள். உடல் முழுவதும் நரம்புகள் இறுக்கமடைந்தன. டாக்டர் முகமூடியின் பின் மெல்லிய குரலில் சொன்னான், கமான், நீ முடிப்பாய். அவனுக்கே அதிர்ச்சி. ஏனெனில் நீண்ட நாட்களுக்குப் பிறகு நீங்கள் என்பதிலிருந்து மீண்டும் நீக்கு வந்திருந்தான். சில நொடிகளில் அறையில் கூர்மையான ஆனால் உயிர் நிறைந்த அழுகை எழுந்தது. புதிய குழந்தையின் அறை முழுவதும் நிசப்தமாகியது. இயந்திரங்களின் ஒலி கூட பின்னணியில் மறைந்தது. நர்ஸ் உடனே குழந்தையை தூக்கி சுத்தப்படுத்தி துணியில் மடக்கியாள். அவள் மூச்சுகள் வேகமாக, உடல் வியர்வையில் நனைந்திருந்தாலும் அந்த குரலைக் கேட்டவுடனே முகத்தில் கண்ணீரும் புன்னகையும் கலந்த ஒளி பிரகாசித்தது. தாய், குழந்தை இருவரும் நலமாக உள்ளனர், நர்ஸ் புன்னகையுடன் சொன்னாள். டாக்டர் ஆழ்ந்த மூச்சு விட்டான். அவனது தோள்கள் சோர்ந்து இறங்கின. குழந்தையை தாயின் கரங்களில் வைக்கும்போது அவன் ஒருமுறை அவளை பார்த்தான். கண்களில் எந்த கோரிக்கையும் இல்லை, அமைதியான ஏற்றுக்கொள்ளுதலே இருந்தது. அவள் குழந்தையை தழுவி சிறிய விரல்களைத் தொட்டாள். கண்ணீர் கன்னத்தில் வழிந்தது. இம்முறை தோல்விக்காக அல்ல, புதிய வாழ்வின் வெற்றிக்காக. டாக்டர் இறுதி குறிப்பை எழுதினான்.
டெலிவரி வெற்றிகரமாக. தாய் நிலைமை ஸ்டேபிள். குழந்தை நலமாக. எழுதும்போது கை நடுங்கவில்லை. அவன் அவளை நேராக பார்த்தான். கண்கள் சந்தித்தன. இம்முறை சண்டை இல்லாமல், குற்றம் சாட்டாமல். அந்த கண்களில் ஆண்டுகள் நீடித்த வலி, முறிவு, வருத்தம் இருந்தது. அதோடு ஒரு மரியாதையும். அது இனி உறவுக்குப் பெயர் தேவையில்லை. குழந்தை அவர்களுக்கிடையில் ஒரு பாலமாக இருந்தது. ஆனால் மீண்டும் இணைக்கும் பாலம் அல்ல. கடந்த காலத்தை ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்தை தனித்தனியாக மரியாதையுடன் தேர்ந்தெடுக்கும் பாலம். அவள் மெதுவாகச் சொன்னாள், நன்றி. டாக்டர் பதில் சொல்லவில்லை. ஆனால் தலையசைத்தான். உன் போராட்டம் உன் வெற்றி. நான் சாட்சியாக இருந்தேன். வெளியில் மழை நின்றது. ஜன்னலில் இருந்து காலை ஒளி உள்ளே வந்து பரவியது. அந்த ஒளியில் மூன்று நிழல்கள்: ஒரு தாய், ஒரு குழந்தை, ஒரு டாக்டர். கதை இங்கே முடிந்தது. ஆனால் அந்த ஒளியில் ஒரு உண்மை தெரிந்தது. உறவுகள் உடையும், கனவுகள் சிதறும், ஆனால் சில பந்தங்கள் மனதில் உயிருடன் நிற்கின்றன. மரியாதையாக, நினைவுகளாக, சில சமயம் குழந்தையின் முதல் மூச்சாக.